பூர்வீக சொத்தை பற்றி நிறைய குழப்பங்கள் நமக்கு இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, என்னுடைய தாத்தாவோட சொத்து பூர்வீக வழியில இப்போ எனக்கு வந்துருச்சு. பத்திரத்தை நான் என்னோட பேர்ல எழுதி வாங்கிக்கிட்டேன், பட்டாவை நான் என்னுடைய பேர்ல மாத்திக்கிட்டேன். இப்போ இந்த சொத்தை நான் அடுத்தவங்களுக்கு விற்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் விற்கக்கூடிய நேரத்தில் பத்திரப்பதிவு ஆஃபீஸில் இதை பூர்வீக சொத்துங்கிறனால இதை நீங்கள் விற்கணும்னா உங்களுடைய வாரிசுகளோட கையெழுத்து வாங்கணும், அவங்களுடைய ஒப்புதல்கள் வழங்கப்படணும், அப்பதான் இந்த சொத்தை விற்க முடியும்னு சொல்றாங்களே, இதை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் கேட்டிருந்தீங்க. இதை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல பூர்வீக சொத்துனா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். உதாரணத்துக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னா, நான் சம்பாரிச்சு ஒரு இடத்த வாங்குறேன்னா அது என்னுடைய சொத்து, சுய சம்பாத்திய சொத்துன்னு சொல்லுவாங்க. நான் சம்பாரிச்சு ஒரு வீடு கட்டுறேன் அப்படின்னு சொன்னா, நான் சம்பாரிச்ச காசுல அதை வாங்கினால அது சுய சம்பாத்திய சொத்துன்னு சொல்லுவாங்க. இதுவே தாத்தாவுடைய சொத்து அப்பாவுக்கு வந்திருக்கு, அந்த சொத்து அப்பாவுடைய இறப்புக்கு பிறகு எனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா இதை தான் பூர்வீக சொத்துன்னு சொல்லுவாங்க. அதாவது வாரிசு வாரிசையா அந்த சொத்து அப்படியே கடந்து வந்துகிட்டே இருந்திருக்கும். தாத்தாவோட தாத்தாவது தாத்தாவுக்கு வந்திருக்கும், தாத்தாவோட சொத்து அப்பாவுக்கு வந்திருக்கும், அப்பா இறந்ததுக்கு அப்புறம் பையனுக்கு வந்திருக்கும், இப்போ நான் இறந்ததுக்கு அப்புறம் என்னுடைய பசங்களுக்கு போக இருக்கும். இதுக்கு பேர் தான் பூர்வீக சொத்துன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம சம்பாதிச்ச சொத்தா இல்லாம வம்சாவளியா நமக்கு வரக்கூடிய சொத்து பேர் தான் பூர்வீக சொத்துன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு சொத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தாத்தா கிட்ட இருந்து எப்படி அப்பாவுக்கு வந்துச்சோ, அப்பா கிட்ட இருந்து எப்படி நம்மளுக்கு வந்துச்சோ, நமக்கு அப்புறம் நம்மளுடைய வாரிசுகளுக்கு தான் போகணுமே தவிர நம்ம அந்த சொத்தை அனுபவிக்கலாம், ஆனா விற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பல நபர்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இதை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, தாத்தாவோட சொத்து அப்பாவுக்கு வந்துருச்சு, அப்பாவுடைய இறப்புக்கு பின்னாடி அந்த சொத்து அப்பாவுடைய பசங்களுக்கு பாக பிரிவினையின் மூலமாக ஒவ்வொரு மகனுக்கும் ஒவ்வொரு சொத்து பிரிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு ரெண்டு அண்ணன் தம்பிங்க இருக்கிறாங்க. அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அப்பாவுடைய பசங்க ரெண்டு பேருக்குமே ஒரு இடம் ஒரு இடம் அப்படின்னு பிரிக்கப்பட்டுருச்சுன்னா, இதுல தம்பியோட இடம், அதாவது இப்ப என்னுடைய இடத்த நான் என் விற்கலாமா அப்படின்னு சொன்னா இதுக்கு உங்களுடைய பசங்களோட கையெழுத்துலாம் வேணும். ஏன்னா உங்களுடைய சொத்து உங்களுக்கு அப்புறம் அவங்களுக்கு போகணும், இது வாரிசு சொத்து, அப்ப அவங்களுடைய சொத்தை நீங்க முன்னாடியே விற்கிறீங்கன்னு சொன்னா அவங்களுடைய ஒப்புதல் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பேர்ல பட்டா இருக்கு அப்படின்னு சொன்னா, என்னுடைய பேர்ல பத்திரம் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த சொத்தை நான் யாருக்கு வேணாலும் விற்கலாம். ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தாத்தாவோட சொத்து அப்பாவுக்கு வந்துச்சு, அப்பாவோட சொத்து இப்ப எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு சொத்து இப்ப பட்டா என் பேர்ல இருக்கு, பத்திரம் என் பேர்ல இருக்குன்னா இந்த சொத்துக்கான உரிமையாளர் நான் தானே தவிர இது தாத்தாவோட பேர்ல இருந்து வந்துச்சு அதனால இது தாத்தாவோட சொத்து அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. இப்போ இந்த சொத்துக்கான உரிமையாளர் யாரு அப்படின்னு சொன்னா நம்ம தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பத்திரப்பதிவு ஆபீஸை பொறுத்த வரைக்கும் அவங்க மூல பத்திரத்தை சரி பார்ப்பாங்க. உண்மையா இவங்களுடைய தாத்தாவோட சொத்து தானா, இவர் தான் அந்த தாத்தாவுக்கு பேரனா இருக்கிறாரா, வாரிசு முறையில கரெக்டா தான் இவருக்கு வந்திருக்கா இப்படிங்கிறத தான் பார்ப்பாங்களே தவிர தாத்தாவோட சொத்து இவருக்கு எப்படி வரும் அப்படிங்கிற மாதிரி ஆராய்ச்சி எல்லாம் பத்திரப்பதிவு ஆபீஸ்ல செய்ய மாட்டாங்க. அது அவங்களுடைய வேலையும் கிடையாதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. பத்திரப்பதிவு ஆபீஸை பொறுத்த வரைக்கும் விற்கக்கூடியவர் சரியான ஆவணங்களை காமிச்சு விற்கிறாரா, அதை வாங்கக்கூடியவர் சரியான ஆவணங்களை பெற்றுக்கொண்டு தான் வாங்குறாரா அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் ரெண்டு பக்கமும் பார்ப்பாங்களே தவிர சொத்து எப்படி வந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இந்த விஷயம் வெறும் இந்த விற்கக்கூடிய விஷயங்களுக்கு மட்டும், அதாவது வாரிசு சொத்தை விற்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் இல்லை, பவர் பத்திரத்திலையும் இந்த மாதிரி விஷயத்தை தான் கடைபிடிப்பாங்க. உயிலா இருந்தாலும் இப்படி தான் கடைபிடிப்பாங்க. தான செட்டில்மெண்ட்டாக இருந்தாலும் இப்படி தான் கடைபிடிப்பாங்க. ஒரு சொத்தை பாக பிரிவினையாக பல நபர்களுக்கு பிரித்து கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அந்த இடங்களையும் பத்திரப்பதிவு துறையில பொறுத்த வரைக்கும் எப்படி இந்த சொத்து விற்கப்படுது, சரியான ஆவணங்கள் ரெண்டு பக்கமே பகிரப்படுதா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கவனிப்பாங்களே தவிர சொத்து இவருக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கவனிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு சொத்தை விற்கக்கூடிய நேரத்தில் வாரிசுகளுடைய சம்மதத்தை ஏன் கேட்குறாங்க, வாரிசுகள் கிட்ட ஏன் சாட்சி கேட்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்குவோம். இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தருக்கு சொத்து போகுது அப்படின்னு சொன்னா அவர் சாட்சி கையெழுத்து போடுறாருல, அவருடைய ரோல் இந்த இடத்துல என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த பத்திரத்துல இவர் இதெல்லாம் எழுதியிருக்கிறாரு, இந்த விஷயத்தெல்லாம் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு, இதுவெல்லாம் இப்படி எல்லாம் இருக்குன்றது எனக்கு தெரியும், அதனாலதான் நான் சாட்சி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த சாட்சியாளர்களுமே சாட்சி போடுறது கிடையாது. சாட்சி போடக்கூடியவங்களும் அந்த எண்ணத்துல போடுறது கிடையாது. சாட்சி கையெழுத்து அப்படிங்கிறது எதுக்காக வாங்குறாங்கன்னு சொன்னா, இந்த பத்திரத்தை இவர் தான் எழுதினாரு, இவர் எழுதுனதை நான் பார்த்தேன் அப்படிங்கிறத ஏத்துக்கக்கூடிய வகையில தான் சாட்சிகளுடைய கையெழுத்து இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நம்ம ஒரு பத்திரத்தை ஒருத்தர்கிட்ட ஒரு சொத்தை விற்க போறோம்னு சொன்னா அப்போ ஒருத்தர் சாட்சி கையெழுத்து போடுவாரு. அதே சொத்தை அவர்கிட்ட இருந்து நம்ம வாங்க போறோம், வித்தவர்கிட்ட இருந்தே நம்ம திருப்பி அதை வாங்க போறோம், இல்லாட்டி அந்த பத்திரத்தை நம்ம கேன்சல் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா, விற்கும் பொழுது யார் வந்து சாட்சி கையெழுத்து போட்டாங்களோ அதே நபர் வாங்குறப்பவோ இல்ல பத்திரத்தை கேன்சல் பண்றப்போ வந்து போடுறது கிடையாது. அப்போ பக்கத்துல யார் இருக்காங்களோ அந்த ஒரு நபர் தான் வந்து சைன் போடுவாரே தவிர அப்போ போட்டவரே தான் இப்போவும் வந்து போடணும்னு சொல்லிட்டு சொல்றது கிடையாது. அப்போ சாட்சியோட ரோல் அப்படிங்கிறது வந்து பத்திரத்துல என்ன எழுதிருக்கு அப்படிங்கிறதுக்காக கிடையாது, பத்திரம் இவரால எழுதப்பட்டது அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக தான் சாட்சி கையெழுத்துன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அப்போ நமக்கு சந்தேகம் வரலாம், அப்போ வாரிசுகள் கிட்ட ஏன் சைன் வாங்குறாங்க அப்படின்னு சொன்னா, நாளைக்கு ஃபியூச்சர்ல எந்த விதமான பிரச்சனையும் வாரிசுகள் கிட்ட இருந்து வந்துடக்கூடாது. ஏன்னா உங்க அப்பா கிட்ட இருந்து நான் சொத்தை வாங்கினேன் அப்படின்னு சொன்னா பத்திரம் உங்க அப்பா பேர்ல இருந்துச்சு, பட்டா உங்க அப்பா பேர்ல இருந்துச்சு, அதனாலதான் உங்க அப்பா கிட்ட இருந்து நான் சொத்தை வாங்கினேனே தவிர உனக்கு வர வேண்டிய சொத்துங்கிறதுக்காகலாம் கிடையாது அப்படின்றதுக்காகவும், அதே நேரம் ஒருவேளை வாரிசு மேஜரா இருக்கிறாங்க, அதாவது பதினெட்டு வயசை பூர்த்தி அடைஞ்சு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துல நாளைக்கு இந்த சொத்துல நீ எந்த விதமான சண்டையும் போட்டுட்டு வந்துடக்கூடாது. எங்க அப்பா பூர்வீக தாத்தாவோட சொத்தை எங்க அப்பா அவருதுன்னு சொல்லிட்டு வித்துட்டாரு, நீங்க ஏமாத்தி வாங்கிக்கிட்டீங்க, இல்ல எங்க அப்பா ஏமாந்து வித்துட்டாரு, இப்ப எனக்கும் இந்த சொத்துல பங்கு இருக்கு, இது பூர்வீக சொத்து தானே அப்படின்லாம் வந்து நின்றக்கூடாதுங்கிறதுக்காக தான் வாரிசுகளோட கையெழுத்து வாங்குறாங்க. இருந்தாலும் வாரிசுகளோட கையெழுத்து வாங்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. ஒருவேளை வாரிசுகள் கையெழுத்து போடலைன்னா கூட அப்பாவுடைய பேர்ல பத்திரமும் பட்டாவும் இருக்குன்னா நம்ம அதை தாராளமா வாங்கலாம். ஒருவேளை வாரிசுகள் நாளைக்கு நீதிமன்றத்தில் போய் கேஸ் போட்டா கூட நம்மளுடைய பக்கம் தான் தீர்ப்பு வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி சொத்து சம்பந்தமான எல்லா விஷயங்களுமே, பூர்வீக சொத்தை எப்படி விற்கிறது, பெண்களுக்கு என்ன சொத்துரிமை வழங்கப்பட்டிருக்கு, சிட்டானா என்ன, பட்டானா என்ன, பத்திரம்னா என்ன, உயில் எப்படி எழுதுறது, உயில் சொத்தை எப்படி பிரிக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே தொடர்ச்சியாக நம்ம வீடியோ வடிவில் போட இருக்கிறோம். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ போடுறதுக்கான முக்கியமான காரணமே என்ன அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய அப்பாக்கள்லாம் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அனுபவத்திலே இந்த சொத்துனா என்ன, சொத்தை எப்படி விற்கிறது, எப்படி வாங்குறது அப்படிங்கிற எல்லாமே தெரிஞ்சிருக்கும். படிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, அவங்க டென்த்து கூட பாஸ் ஆயிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு சொத்து சம்பந்தமான எல்லா விஷயங்களுமே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்க நேரம் இல்லாதனால சொத்துனா என்ன, பூர்வீக சொத்துனா எப்படி இருக்கும், நம்ம ஒருத்தருக்கு லேண்டை விற்க போறோம்னா நம்ம அதை அந்த நேரத்தில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் சரி பார்க்கணும் அப்படிங்கிற எந்த விஷயங்களுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு தெரியறதில்ல. ஏன்னா அதுக்கான டைமும் அவங்களுக்கு சரியான முறையில் கிடைக்கிறது இல்லை. படிச்சிருந்தாலும் கூட இந்த விஷயங்கள் எதுவுமே அவங்களுக்கு தெரியாதனால அவங்களுக்கு இந்த விஷயங்களை தெரியப்படுத்தணும். அவங்களுடைய அப்பாவோட இறப்புக்கு பிறகு அவங்க தான் அந்த சொத்தை நிர்வகிக்க போறாங்க. ஆனால் எந்த விதமான பேசிக் நாலேஜுமே இந்த விஷயத்துல இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக இதை இந்த ஜென்ரேஷன் மக்களுக்கு இந்த சொத்து சம்பந்தமான விஷயங்களை சொல்லித் தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தொடர் வீடியோவை நம்ம போட இருக்கிறோம். அதனால உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்க.